எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நல்ல வளமும் மன நிறைவும் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஒரே குரலில் சொல்லுவோம். சிலருக்கு அவங்க நினச்சது நடந்தாலும் இன்னும் அது வேணுமே, அது நடந்தாலும் இன்னும் அது வேணுமே, அது வேணுமே, இது பத்தாதே, நினச்சதை விட அடுத்தடுத்தடுத்து ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டே போகிறாங்க. அப்போ அவங்களோட மனசுக்கு ஒரு மன நிறைவு, ஒரு திருப்தி அப்படிங்கிறதே இல்லாமல் போகும் பொழுது அந்த வாழ்க்கை வந்து ஒரு சூன்யமாக கண்ணுக்கு படுது. என்னென்னா, இப்போ ஒரு ஸ்கூட்டி வாங்கணும்னு ஒரு பொண்ணு நினைக்கிறா. அது ரொம்ப கஷ்டப்பட்டு அதை 4-5 வருஷம் சேமிப்பு பண்ணி இது பண்ணி அதெல்லாம் வாங்கிட்டா. வாங்கின உடனே அவளோட பக்கத்து வீட்டுக்காரி ஒரு அல்டோ கார் வாங்குறா. உடனே அவள் அந்த கார் டிரைவிங்க்கு போகும் பொழுதே இவளுக்கு இவளோட அந்த நிலை இருப்பு கொள்றதில்ல. இவ்வளவு நாளாக அந்த டூ வீலரை தொடச்சி தொடச்சி அதை அழகாக இது என்னோடதாக்கும் அப்படின்னு போன அந்த விஷயம் அன்னைக்கு போகும் பொழுது அந்த டூ வீலரை எடுக்கும் பொழுது அது ஒரு வெறுமையாக, ஒரு ஜடப்பொருளாக, இவ்வளோ நாள் அது தன்னுடைய தோழி போல் நினச்சது அது போல் இன்றைக்கி நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? மனது திருப்தி இல்லாதது, எதிலும் நிறைவு அடையாத ஒரு நிலை. அப்போ பற்றே வைக்கக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக பற்று வைக்கணும். எல்லாத்துலேயுமே ஒரு இன்வால்வோடு இருந்தோன்னா தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பை நம்ம கொண்டுட்டு போவோம், நம்மளோட வாழ்க்கை முழுமையாகும். கடும் பற்று அதுதான் ஆகாது. உங்களுக்கான அடிப்படை தேவை என்ன? உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி. வருமானம் அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொருவரும் நல்லா புரிஞ்சுக்கணும். அம்பானி போல் நாம் ஒவ்வொருவரும் இருந்துட்டால் அப்போ நம்ம தயாரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குறது யார் இல்லையா? அவனவன் கர்மாப்படி அவனவனுக்கு வாழ்க்கை அமையுது. அப்போ கர்மா இதுதான் அப்படின்ட்டு போயிடணுமா? அப்போ நம்ம வந்து பெரிய ஆட்கள் போலெல்லாம் நம்ம வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? இந்த கர்மா இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு தினப்படி கூலியை வாங்கிக்கிட்டு இப்படியே அடிமை தொழிலாக இருந்துக்கிட்டு அப்படியே என்னோடய கர்மா இதுதான் இதுதான் போக வேண்டியது தானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை? உங்களோட அந்த நிலையிலிருந்து உயர்றதுக்கு உங்களோட எஃபோர்ட்டை கண்டிப்பாக நீங்கள் ஒரு இலக்குகளை வச்சு போய்கிட்டு தான் இருக்கணும். நான் சொல்கிறது உங்களோட புரிதல் என்னென்னா, கடும் பற்று, இது எனக்கு இப்போ வேணும், நான் இவ்வளோ நாள் நல்லதுன்னு நினச்சிட்டு இருந்ததை விட பெஸ்ட்டு இன்னொருத்தன் வச்சுருக்கான், பெஸ்ட்டு இன்னொருத்தி வச்சுருக்கா, அது இருந்தால் தான் என்னோடய மனசு சந்தோஷம் அடையும். இல்லை என் மனசு சந்தோஷம் இல்லைன்னாலும் அவளுக்காகவாவது நான் அதை வாங்கி வைக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து கௌரவம் இருக்கும், நான் குடியிருக்கிற இடத்துல என்னோடய உறவுக்காரர்கள்கிட்ட. இது போலெல்லாம் நம்ம செய்தோம்னா இது வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிறத விட அறியாமை, பரிதாபத்துக்குரிய நிலைமை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன் அப்படி வச்சுக்கணும்? ஏன்னா நிம்மதி இல்லாத தினம் தினம் அப்படி அவங்க நினைக்கும் போது பரிதாபத்துக்குரியவங்களாக தானே நம்ம பார்க்கணும்.
ஏன்னா இந்த மனித ஜென்மா அப்படிங்கிறது வந்து சும்மா இப்படி சொடக்கு போடுற நேரத்தில் நம்மளுக்கு வந்தது இல்லைங்க. சிவபுராணம் நீங்கள் கேட்டிருக்கீங்க தானே? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இத்தனை பிறப்புகளை தாண்டி தான் இந்த மனித பிறப்புங்கிறதுக்குள்ளே இந்த அற்புதமான இந்த உயிரை நாம் அடைஞ்சிருக்கோம். இப்போ நாம் இன்னார் வயிற்றுல பிறக்கிறோம், இன்னார் ரத்த பந்தத்தோடு வளர்கிறோம், இன்னார்கிட்ட நம்ம ஒரு துணையாக தேடிக்கிறோம், இந்தந்த மாதிரியான குழந்தைகள் நம்மளுக்கு பிறக்கிறாங்க, இப்படி நெய்பர்ஸ் அமையிறாங்க, இப்படி உறவுக்காரங்க அமையிறாங்க, இந்த மாதிரி படிப்பு படிக்கிறோம், நம்மளுக்கு குருமார்கள் இப்படி அமையிறாங்க, வேலை செய்கிற இடத்துல கொலீக்ஸ் இப்படி இருக்காங்க, நம்மளுக்கு மேலே பணியிடுற அந்த அந்த மேல் அதிகாரி இப்படி இருக்காங்க. இதெல்லாம் கொடுப்பினையால், விதியால், ஊழ்வினையால் வருது. இதெல்லாம் நாம்ளே தேர்ந்தெடுத்தால் கூட நம்ம இடத்த மாற்றிக்கிட்டே போக வேண்டியதுதான். ஒரு வேலை அப்படின்னா திருப்பி திருப்பி அதே கர்மாவை தான் நம்ம கழிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரியான ஆட்கள் வருவாங்க, அவ்வளவுதான். இந்த நமக்கு கொடுத்த கர்மாப்படி ஊழ்வினைப்படி கொடுத்த இந்த பிறப்பை நாம் எப்படி அழகாக செதுக்கி ஒருத்தரோட ஒருத்தர் அனுசரித்து விலகி நிற்கிற இடத்துல விலகி நின்று எப்படி நம்ம கொண்டுட்டு போகிறோம், நம்ம எவ்வளவெல்லாம் தான தர்மங்கள் பண்ணுறோம், நமக்காக நம்மளோட அந்த ஊதியத்தில் கொடுத்த வருமானத்தில் வந்த பணத்தை எந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்கிறோம், மற்ற உயிரினங்களுக்கு, வாய் பேச முடியாத உயிரினங்களுக்கு நாம் எவ்வளவு செய்கிறோம், நம்மளால் முடிஞ்சது தான். இப்படி வந்து உங்களோட வாழ்க்கையை இது போல் இருக்கிற வாழ்க்கையை எப்படி கரெக்ட் பண்ணி போகணுன்னு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக இனிமையாக இருக்கும். அதான் ஒரு பாட்டு, இருப்பதை விட்டு விட்டு இல்லாத இடம் தேடி அலைகிறார் ஞான தங்கமே அப்படிங்கிறது தான் ஒரே வரியில் நம்ம சொல்கிறதா இருந்தா. நமக்கான மனநிறைவும் ஆனந்தமும் கடவுள் கொடுத்துருக்காரு, நமக்கு அதை பிரித்து பார்த்து அதை அனுபவிக்க தெரியல, அவ்வளவுதான். ஏன்னா இந்த விஷயங்களெல்லாம் இந்த கலியுகத்தில் இதெல்லாம் ஏற்றுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட கஷ்டமான வாழ்க்கை கூட அதுக்குள்ளே கூட நம்ம ஒரு மனநிறைவை அடைய முடியும். வாழ்த்துக்கள்.